ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.1 ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள். முக்கோணம் RSTயில் கோணம் S ஆனது ஆரை விட 10 மடங்கு அதிகமானது மற்றும் T ஆனது எஸ்ஐ விட 5 குறைவானது எனில் மூன்று கோணங்களை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம இது பாருங்கள், RST 3 கோணம்னு சொல்கிறாங்க. அப்போது 6 இது எஸ்ஸு இது டீன்னு எடுத்துக்கோங்க, ஒரு கோணம் வரைஞ்சிக்கோங்க. இது 6 நம்மளுக்கு தெரியாது, அதனால எக்ஸ் டிகிரின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், 6ஐ விட 10 அதிகம் எஸ்ஸுன்னு சொல்கிறாங்க. அப்போது எஸ்ஸு வந்து 6னா இதை விட 10 அதிகம், அப்போது ஹோல் டிகிரி. அதுக்கப்புறம் டி பார்த்திங்கன்னா எஸ்ஐ விட 5 குறைவு. எஸ் எனது இதுதானே, இதை விட 5 குறைவுனா எக்ஸ் கூட்டல் 10 டிகிரி கழித்தல் 5ன்னு வரும், 5 டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அப்போது பாருங்கள் எப்படி இது நம்ம கண்டுபிடிச்சது இதில் அப்படியே எழுதலாம். பாருங்கள், முக்கோணம் RSTயில் கோணம் R வந்து நம்ம எக்ஸ் என்க. அதுக்கப்புறம் கணக்கின்படி இங்கே சொல்லியிருக்காங்கல்ல, கணக்கின் படி எஸ் ஆனது கோணம் ஆரை விட 10 டிகிரி அதிகம். அதிகம்னா அப்போது S is equal to R என்னது எக்ஸ் கூட்டல் 10 டிகிரி. இங்கே கோணம் ஆறை விட 10 டிகிரி அதிகம்னா கோணம் 6 என்னது எக்ஸ், அப்போ எக்ஸ் கூட்டல் 10 டிகிரி. இப்போ இது ஃபஸ்ட்டுன்னு எடுத்துக்கோங்க. அடுத்தது பாருங்கள், மேலும் இன்னொன்று இது சொல்லியிருக்காங்களா, அப்போது மேலும் கோணம் டி ஆனது எஸ்ஐ விட 5 டிகிரி குறைவு. அப்போ கோணம் டி is equal to கோணம் எஸ் கழித்தல் 5 டிகிரி. அப்போ எஸ் என்னது எக்ஸ் கூட்டல் 10 டிகிரி, இது கழித்தல் 5 டிகிரி. அப்போ 10ல் 5 போச்சுன்னா இது எப்படி எழுதலாம்னா எக்ஸ் கூட்டல் 10 டிகிரி கழித்தல் 5 டிகிரி. அப்போ 10ல் 5 போச்சுன்னா 5, அப்போ எக்ஸ் கூட்டல் 5 டிகிரி. அப்போ இதுக்கு டி வந்து இதுதான் வரும். அப்போ பாருங்கள், 6 தெரியும், எஸ் தெரியும், டி தெரியும், மூணுமே தெரியுமா? கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. அது எழுதிட்டு கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. அப்போ இது மூணுமே கூட்டணும். அப்போ கோணம் ஆர் கூட்டல் கோணம் எஸ் கூட்டல் கோணம் டி is equal to 180 degree. அப்போ ஆர் என்னது எக்ஸு, எஸ் என்னது எக்ஸ் கூட்டல் 10 டிகிரி, டி என்னது எக்ஸ் கூட்டல் 5 degree is equal to 180 degree. X பாருங்கள், 1 2 3 இருக்குது. அப்போ 3 எக்ஸு, இது 10 5 கூட்டிங்கன்னா 15. அப்போ 15 degree is equal to 180 degree. 15 இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போ 3x is equal to 180 degree கழித்தல் 15 டிகிரி. அப்போ 3x is equal to 180இல் 15 போச்சுன்னா 165 டிகிரி. அப்போ 3 இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ எக்ஸ் is equal to 165 degree by 3னா ஐமூ பாஞ்சு, மறுபடியும் 1னா ஐமூ பாஞ்சு, அப்போ 55. அப்போ எக்ஸ் is equal to 55 degree. அப்போ பாருங்கள், நம்ம மூன்று கோணங்கள் கண்டுபிடிக்கலாமா? கோணம் ஆர் வந்து நம்ம எக்ஸுன்னு எடுத்தோமா, எக்ஸுனா 55 டிகிரி. அதுக்கப்புறம் கோணம் எஸ்ஸு என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸ் கூட்டல் 10. அப்போ எக்ஸ் கூட்டல் 10 டிகிரி. அப்போ எக்ஸ் என்னது? 55 கூட்டல் 10 டிகிரினா இது 65 டிகிரின்னு வரும். அடுத்தது டி is equal to X கூட்டல் 5 டிகிரி. அப்போது 55 டிகிரி கூட்டல் 5 டிகிரினா இது 60 டிகிரி. அப்போ மூணுமே கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளோதான். அப்போ கடைசியில் தேர்ஃபோர் கோணம் ஆர் is equal to 55 degree, கோணம் எஸ் 65 டிகிரி, கோணம் டி is equal to 60 degree. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஏழாவதுக்கு ஆன்சர்.